ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. சிம்மம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னியிலே ஆட்சி பெற்ற புதனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். மேலும் இந்த இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தினுடைய அமைப்பு சிறப்பாக ஒரு நல்ல பலனை தரும். அதாவது தன வரவுக்கு குறைவு இருக்காது. மேலும் அரசு உத்தியோகம், அரசியல், அரசு சார்ந்த தொழில் செய்பவர்கள் இவர்கள் அனைவருக்குமே நல்ல முன்னேற்றமான பலனையும் தரும். இந்த புதன் சம்பந்தப்பட்ட புதன் காரகத்துவமான தொழில்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்திரிகையாளர்கள், பத்திரிகை தொழிலை சார்ந்தவர்கள் மற்றும் செய்தித்துறை, இந்த மேலும் பார்த்திங்கன்னா வங்கி தொழில் செய்பவர்கள், அதாவது வங்கியிலே ஊழியம் செய்யக்கூடியவர்கள், வங்கி மேலாளர்கள் மற்றும் இந்த தபால் துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரும். மேலும் தொழில் செய்பவர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பேனா பேப்பர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் மற்றும் இந்த தரகு தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. இந்த வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு புதன் உச்சம் பெற்று நிற்கிறதுனால உங்களுடைய பேச்சிலே நகைச்சுவை தன்மை அதிகமாக இருக்கும். அது நகைச்சுவையாக பேசிய உங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான துலாத்திலே துலாத்திலே செவ்வாய், அதாவது உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மேசத்தின் அதிபதி, விருச்சிகம் மற்றும் மேசத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திலே நிற்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல செவ்வாய் நிற்கிறது இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறது. அவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெறும். அவர்களுக்கு உத்தியோகம் முயற்சி செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கப்பெறும். அவர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்பை தரும். மேலும் உங்களுக்கு வந்து அனைத்து விதத்திலும் நல்ல முன்னேற்றம் தரும். தொழில் மேன்மை ஏற்படும், தொழில் உயர்வு ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும், வியாபாரம் சுறுசுறுப்பாக சூடு பறக்க நட நடைபெறக்கூடிய அமைப்பு. மேலும் இந்த அரசு உத்தியோகத்திலே இந்த சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத்துறை போன்ற உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல யோக பலன். அதே நேரத்தில் இடம், வீடு விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். இரத்த வங்கி நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல யோக அமைப்பை தருகிறது.
மேலும் நெருப்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன், நல்ல தன வரவு கிடைக்கப்பெறும். இந்த வாக்குஸ்தானம் என்று சொன்னோம் இல்லையா, மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது எல்லாமே இருக்காது. எல்லாமே உங்களுடைய பேச்சை விரும்பி கேட்கக்கூடிய மாதிரியான நகைச்சுவை பேச்சாக இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்திலே உங்கள் தாய்மாமனுடன் இருந்து வந்த மன கசப்புகள் மாறும். குதூகலமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த மாதம் அமையும். மேலும் சுகஸ்தான அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால வியாபாரத்திலே வெற்றி, வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தையும் தரும், முன்னேற்றத்தை தரும், வியாபார விருத்தி ஏற்படும், வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை தரும். தொழிலிலேயும் அதே அமைப்பு தான், தொழில் முன்னேற்றம், தொழில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு தரும். சுகஸ்தானம் என்று சொல்வதனாலே மருத்துவ வகையிலே, மருந்து வகையில் இது வரைக்கும் நீங்கள் மாதம் ஒரு தொகை செலவு செய்து கொண்டு இருந்திருந்தால் அந்த செலவுகள் நிற்கக்கூடிய அமைப்பை தருகிறது. மேலும் இந்த நான்காம் இடம்ங்கிறது உறவினர்கள், உறவினர்கள் மத்தியிலே உங்களுடைய கௌரவம் புகழ் கூடக்கூடிய அமைப்பு. வேடிக்கை விளையாட்டுகளிலே அதிக அளவிலே கலந்து கொண்டு, போட்டிகளிலே கலந்து கொண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. மேலும் கேளிக்கை சுற்றுலா பயணங்கள் செல்வது, குடும்பத்துடன் மகிழ்ச்சியான பொழுதுகை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான மாதமாக அமையும். மேலும் பிரயாணங்கள் இருக்கும். இந்த பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு இந்த கோவில் சார்ந்த பிரயாணங்கள், தொண்டு ஊழியம் செய்வது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, மேலும் கோவில் திருப்பணிகளிலே கலந்து கொண்டு அதிலே வந்து நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை அளிப்பது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகிஸ்தானம் என்று குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, குருவை சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பு, நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பு தரும். அதாவது நண்பர்கள் உங்களுக்காக ஒரு சின்ன துரும்பை எடுத்து போட்டால் கூட அது உங்களுக்கு பெரிய அளவிலான வருமானத்தை தரும், பெரிய அளவிலான முன்னேற்றத்தை தரும். இந்த நண்பர் உறவு உறவினர்கள் வந்து உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் உங்களுடைய புத்திரர்களுக்கு அல்லது உங்களுக்கு திருமண வயதாக இருந்து திருமணம் தடை தாமதம் இருந்து கொண்டிருந்தால் அந்த திருமணம் நடைபெறக்கூடிய யோக அமைப்பை காட்டுகிறது. அதே நேரத்தில் தடை பெற்ற திருமணங்கள் நடைபெறும். அதே போல் உங்கள் உறவினர்களுக்கோ அல்லது உங்கள் உடன்பிறப்புகள் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அல்லது உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண வயதாக இருந்து அவர்களுக்கு திருமண தடை இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் முன்னின்று அந்த திருமணத்தை நடத்தக்கூடிய யோக அமைப்பை தரப்போகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலே குரு பகவான், அதாவது மிதுனத்திலே குரு பகவான் நிற்கிறார். வியாழ நோக்க பலத்துடன், அதாவது மாலை பூத்த காலங்கள் என்று சொல்வார்கள். அப்போது திருமண தடை நீங்கக்கூடிய மாலை உங்களை தேடி வரக்கூடிய யோக அமைப்பை இந்த குரு பகவான் தரப்போகிறார். தனகாரகன் அப்படிங்கிற குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபத்தின் மூலம் தன வரவுக்கு குறைவு இருக்காது. வாகனங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே வாகனங்கள் இருக்கலாம், அதை விட விலை உயர்ந்த வாகனங்களை வாங்கி சேர்க்கக்கூடிய, அந்த வாகனங்களை வாங்கி நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பை தரும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் யோக அமைப்பு உண்டு. அதாவது ஐந்தின் அதிபதியும் அட்டமஸ்தான அதிபதியுமான குரு பகவான். அப்போ ஐந்துனா பூர்வீக புண்ணியம் என்று சொல்லக்கூடியது. பூர்வீக சம்பந்தமான அது சொத்துக்களாக இருக்கட்டும், பூர்வீக சம்பந்தமாக வர வேண்டிய பணவரவாக இருக்கட்டும், பூர்வீகமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டியவை தடைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதிலிருந்த வில்லங்கங்கள் மாறி, தடைகள் மாறி உங்களை வந்து சேரக்கூடிய யோக அமைப்பை தரப்போகிறது. மேலும் இந்த புதன் பகவான் இரண்டில் இருக்கிறது நல்ல யோகம்தான். அதாவது விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடைக்கப்பெற்று அந்த விவசாயத்தின் மூலம் அதாவது எதிர்பாராத விலை உயர்வும் கிடைக்கப்பெற்று நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த வரக்கூடிய வரவு லாபத்தினால் விரயங்கள் ஏற்படும். விரயங்கள் அதாவது பனிரெண்டின் அதிபதி சந்திரன் பனிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக விரயத்தை கொடுப்பார். அந்த விரயம் வந்து உங்களுக்கு சுரப சுப விரயமாக மாறப்போகிறது. அது எப்படின்னா, ஒரு இடம் வீடு வாங்குறது அல்லது ஒரு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டிலே விசேஷ காரியங்கள் தடைப்பட்டு நின்றிருந்த விசேஷ காரியங்கள் முடித்து அதற்காக நீங்கள் பணத்தை செலவழிப்பது, அதாவது சுப விரயம், வீட்டு விசேஷ காரியங்கள், திருமணம் அல்லது வேறு ஏதாவது விசேஷ காரியங்கள் நடைபெறாமல் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலத்தில் அது கைகூடி வரக்கூடிய யோக அமைப்பை தருகிறது. இந்த நான்கின் அதிபதி மூன்றில் இருக்கிறதுனால இந்த கல்வியை எடுத்துக்கலாம். கல்வினாலே கல்வியில் வந்து யாரெல்லாம் முதுகலை பட்டம், அதாவது உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் நல்ல மதிப்பெண் கிடைக்கப்பெற்று கல்வி சிறக்கும். அந்த பட்டத்தை பெறக்கூடிய யோகா அமைப்பையும் தரும். மேலும் புத்திரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது ஐந்தின் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால புத்திரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த பதினொன்றாம் இடங்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பில் செய்திகளை நீங்கள் வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க அப்படின்னா இந்த செய்தி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வெளிநாட்டுக்கு வேலை செல்ல வேலைக்கு செ சென்று அங்கு வேலையில் இணையக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு தொழிலை விரிவு விரிவுபடுத்துவது, நாடு விட்டு நாடு மாற்றி தொழில் அமைப்பது, அல்லது தொழிலை விரிவுபடுத்துறதுனா ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலை மற்ற நாடுகளுக்கும் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோக அமைப்பு.
மேலும் அங்கே வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபார விருத்தி ஏற்படும், வியாபாரத்தில் தனலாபம் கிடைக்கப்பெறும், வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய, அதாவது பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்றம் சிந்தனையில் இருந்தவர்களுக்கு அந்த இடமாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்றம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். தாராளமாக இந்த மாற்றத்தை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டின் அதிபதியும் லாபஸ்தானம் என்று பதினொன்றில் இருக்கிறதுனால நீதிமன்ற வழக்குகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள் இவைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு, மேலும் கலத்திரஸ்தானத்திலே சனி பகவான், அதாவது உங்களுக்கு கண்டக சனி என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு இணைவு பாதிப்பு தந்து கொண்டிருந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. காரணம், அது பாதிப்புகள் தராது. அதே அஷ்டம அதே வந்து கண்டகச்சனியாக இருந்தாலும் கூட பாதிப்பு தராது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிதுனத்தில் ரெண்டு பாக்கிய பார்வையாக சனியையும் ராகுவையும் பார்ப்பதனால் அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் இனி இருக்காது. அதாவது களத்திர விரோதம் மாதிரி ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில் செய்பவர்கள், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்கள், இந்த கூட்டாளிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள், பார்ட்னர்ஸுடன் இருந்து வந்த மனக்கலக்கம், மனப்பிரச்சனை, கருத்து வேறுபாடினால் பிரிவினை, அதாவது பிரித்து கொள்ளலாம், இந்த கூட்டை நம்ம உடைத்து பிரித்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் அனைவருக்கும் இந்த கூட்டாளிகள் பிரியக்கூடிய அமைப்பை மாற்றி ஒன்றாக இணைந்து நல்ல லாபகரமாக அந்த தொழிலையோ வியாபாரத்தையோ நடத்தக்கூடிய ஒரு யோக அமைப்பை தரப்போகிறது. நீதிமன்ற வழக்குகள், வம்பு வழக்கு விவகாரங்கள் இதிலே இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக ஒரு பலனை தரப்போகிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வந்திருக்கும். அதாவது பிரச்சனைகளை அடிக்கடி சந்தித்து கொண்டிருப்பவர்கள், தேவையில்லாத காரியங்களில், அதாவது செலவினால் துன்பத்தை வர வரவழைத்து கொண்டிருப்பவர்கள், அதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு, ஒரு நல்லதுக்காக ஒருத்தனுக்கு உதவி செஞ்ச அந்த பணம் கொடுத்து உதவி செஞ்சாலும் கூட அது உங்களுக்கு வந்து விவகாரமாக வில்லங்கமாக வந்திருக்கும். அப்போது பணத்தை கோ செலவழித்து துன்பத்தை வரவழைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு, அந்த பாதிப்பில் இருந்தவர்களுக்கு அவையும் இனி இருக்காது. நீங்கள் வந்து இப்போது பழி பாவங்கள் ஏற்று அதனால் மனக்கவலையில் இருப்பவர்கள், தேவையில்லாத செய்யாத காரியத்திற்கு பழியும் பாவமும் ஏற்று அதை நினைத்து வருத்து வருந்தி கொண்டிருப்பவர்கள், தீராத கவலையில் இருப்பவர்களுக்கு அந்த கவலைகள் மாறக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பையும் தரப்போகிறது. இந்த விபத்துகளை சந்தித்தவர்கள், சிறு சிறு விபத்துக்களை பிரயாணத்தின் போது சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த விபத்துகள் இனி இருக்காது. விபத்துகள் வரக்கூடிய பாதிப்புகளும் இருக்காது. மேலும் இந்த பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது எந்த காரியத்திற்காக பிரயாணம் செய்தாலும் சரி, தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அந்த எந்த முயற்சிக்காக, எந்த ஒரு காரணத்திற்காக, எந்த காரியத்திற்காக பிரயாணம் மேற்கொள்கிறீர்களோ அந்த பிரயாணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும்.
இந்த புரட்டாசி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.